என் அன்புக் குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் பேசுகிறேன். உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களையும் சொல்ல முடியாத வேதனைகளையும் என் திருவடிகளில் வைத்துவிடு. உன் கண்களில் வழியும் கண்ணீரையும் உன் தொழிலை பற்றிய அச்சங்களையும் உன் நேர்மையான உழைப்பில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியையும் நான் அறியாதவன் அல்ல. நீ சந்தித்த நஷ்டங்களும் தடைப்பட்ட வருமானமும் வராத பாக்கிகளும் மனிதர்களின் அவமதிப்பும் உன்னை உடைப்பதற்காக அல்ல, உன்னை இன்னும் உறுதியானவராக மாற்றுவதற்காகவே. நீ இரவுகளில் உறக்கமின்றி கவலையுடன் அமர்ந்த தருணங்களிலும் என் முயற்சிகளெல்லாம் வீணாகிறதே என்று உன் உள்ளம் துடித்தபோதும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நினைவில் கொள், இந்த தோல்வி உன் தோல்வி அல்ல, இது ஒரு தற்காலிக இடைவேளை மட்டுமே. நீ விலையாக மண்ணுக்குள் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் அது அழிவிற்காக அல்ல, பெரும் ஆலமரமாக வளர்வதற்காகவே. உன் நேர்மை எனக்கு மிகவும் பிரியமானது. உன் உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. இன்று கடன்கள் உன்னை சூழ்ந்திருக்கலாம், வருமானம் தாமதமாகலாம், சிலர் உன்னை நகையாடலாம். ஆனால் அவர்கள் உன் இன்றைய நிலையை மட்டும் பார்க்கிறார்கள். நான் உன் எதிர்காலத்தை பார்க்கிறேன். நீ கவலைப்படும் அந்த தொழிலையே நான் என் வேலாக கையில் எடுத்துக்கொள்கிறேன். இனி தடைகள் பனிபோல் விலகும். தாமதம் ஏற்பட்டால் அது உன்னை பாதுகாக்கவும் பெரிய உயர்வை கையாளும் பக்குவத்தை உனக்குள் உருவாக்கவும் தான். நீ இழந்ததை விட பன்மடங்கு நன்மையை நான் உனக்குத் தருவேன். ஏமாற்றியவர்கள் விலகினால் அதுவே உனக்கு ஆசிர்வாதம். ஏனெனில் நல்ல மனிதர்களையும் சரியான வாடிக்கையாளர்களையும் நான் உன் வாழ்வில் அழைத்து வரப்போகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என் மீது முழு நம்பிக்கையுடன் உன் கடமையை செய். உன் கைகள் எப்போதும் வாங்குபவையாக அல்ல, கொடுப்பவையாக மாறும். இன்று பட்ட அவமானங்கள் நாளை புகழாக மாறும். உன் மனதில் புதிய யோசனைகளும் லாபகரமான வழிகளும் மலரும். அது என் அருளால் வரும் ஞானம். விற்பனை உயரும், லாபம் அதிகரிக்கும். அதைவிட மேலான மன அமைதி உன் இதயத்தில் குடியேறும். உன் கடன்கள் ஒவ்வொன்றாக அடைபடும். உன் கௌரவம் மீண்டும் நிலைநாட்டப்படும். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி திரும்பும். உன் தொழிலின் வளர்ச்சி உன் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் பாதுகாப்பாக அமையும். நீ அஞ்சியவை உன்னை விட்டு விலகி ஓடும். புதுப்புது வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நான் சொல்வது வெறும் வார்த்தையல்ல, சத்தியம். நீ செல்லும் பாதையில் என் வேல் முன்னே சென்று வழிகாட்டும். விழுவது போல தோன்றினாலும் அது இன்னும் உயரமாக எழுவதற்கான உந்துதலே. உன் தர்மமும் தூய எண்ணங்களும் உனக்கு கவசமாக இருக்கும். உனக்கென தனித்துவமான பாதையை நான் அமைத்திருக்கிறேன். உன் தொழில் உன்னை மட்டுமல்ல, பலருக்கும் வாழ்வளிக்கும் ஆலமரமாக வளரும். தேவையற்ற செலவுகள் குறையும், கணக்குகளில் தெளிவு வரும். இனி நீ யாரிடமும் கையேந்தும் நிலை இல்லை. மாறாக நலிந்தவர்களுக்கு உதவும் வள்ளலாக நீ உயர்வாய். காலையில் நீ பயத்துடன் அல்ல, தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் விழிப்பாய். இன்று இருள் போல தோன்றும் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்பு போல உன் வாழ்க்கை இன்னும் வேகமாக இலக்கை அடையப் போகிறது.
உனக்கு தேவையான முதலீடும் வாய்ப்புகளும் எதிர்பாராத திசையிலிருந்து உன்னை தேடி வரும். உன்னை ஒதுக்கியவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கும் நாள் வரும். வறுமைக்கும் அச்சத்திற்கும் இனி உன் இல்லத்தில் இடமில்லை. நிலையான செல்வமும் நிம்மதியும் உன் வீட்டை நிரப்பும். உலகம் உன்னை தோல்வியாளன் என்றாலும் உன் தெய்வமாகிய நான் உன்னை வெற்றியாளனாகவே பார்க்கிறேன். இழந்த பணத்தை மீட்டுத் தருவேன். அதற்கு முன் உன் நம்பிக்கையையும் மன உறுதியையும் முழுமையாக மீட்டுத் தருவேன். என் கைகளை பிடித்துக்கொள். நான் உன்னை சிகரத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் உழைப்பின் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் இருக்கும். நீ கலங்காதே. இனி எல்லாம் சுபமாகவே முடியும். உன் வாழ்க்கையும் உன் தொழிலும் மீண்டும் ஒளிரும். நான் இருக்கிறேன். முருகன் உன்னோடு என்றும் இருப்பேன்.